வணக்கம். நமது மாநிலத்துக்கு பெயர் இன்னைக்கு தமிழ்நாடுன்னு இருக்கு. இந்தியாவில் சிறந்த மாநிலங்கள்ல ஒண்ணு தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெற்றோர்களுக்கும் எல்லா இளைஞர்களுக்கும் நமக்கு ஏதாவது வேலைக்கு போய் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசை வந்தா நம்ம சொந்த ஊரை விட்டு நம்முடைய குலசாமிகளை, நம்முடைய தேவாலயங்களை, நம்ம மசூதிகளை, நாம் ஓடி ஆடிய விளையாடிய தெருக்களை விட்டு ஏதாவது வெளியூருக்கு போய் ஆசைப்படணும், சம்பாதிக்க ஆசைப்பட்டோம்னா நம்ம அமெரிக்காவோ சிங்கப்பூரோ லண்டன் மலேசியான்னு நினைக்கிறோம். அப்படி வேலைக்கு போற ஆசைப்படுகிற போது நம்ம கையில ஒரு டிகிரி இருந்தா பரவாயில்ல, ஏன்னா நம்மகிட்ட நுனிநாக்கு ஆங்கிலம் தெரியும், ஆங்கிலம் படிச்சிருக்கோம் அப்படின்னு நம்புறோம். நம்ம யாருக்குமே இன்னைக்கு அண்டை மாநிலமான பீகார், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், ஒரிசா, மேற்கு வங்காளம் அப்படி போய் வேலை பார்க்குற ஆசை நமக்கு இல்லை. ஹிந்தி தெரியாதனாலயானா அது இல்லை. அது காரணம் அந்த மாநிலத்திற்கு சகோதரர்கள் நம்மை விட பின்தங்கிய நிலையில் இருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டுக்குரிய இளைஞர்களுக்கு இங்கிலீஷ் தெரியுங்கிற அந்த கர்வமும் வெளிநாடுகளுக்கு போனா நல்லா சம்பாதிக்கலாங்கிற ஆசையும் வந்திருக்குன்னா அதற்கு பிதாமகனாக இருந்தவர் எங்க அண்ணா என்கிற பெருந்தகை. மதராஸ் ஸ்டேட்டுங்கிற இந்த ஸ்டேட்டை தமிழ்நாடுங்கிற பெயர் மாத்தி இந்த மாநிலத்துல தாய்மொழியான தமிழை இறுக பற்றி கொண்டு தாய்மொழி தமிழோடு நம்முடைய சகோதர மொழிகளான தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற சகோதர மொழிகளை அரவணைச்சு இவைகள் இந்த மாநிலங்கள்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமா உலகத்தில் பெரிய மொழியாக பார்க்கப்படுகிற ஆங்கிலத்தை படிச்சோம்னா அது சரியா இருக்குன்னு இந்தியாவுக்கே வழிகாட்டினார். அவர் வழிகாட்டினதுனாலதான் நீதிமன்றத்தில் இன்னைக்கு ஆங்கிலம், பாராளுமன்றத்தில் இன்னைக்கு ஆங்கிலம், பிற மாநிலங்களோடு பேசுவதற்கு ஆங்கிலம், பாடத்திட்டத்தில் ஆங்கிலம்னு ஒரு இருமொழி கொள்கையை தமிழ்நாடு வழிகாட்டி விட்டது. ஆந்திராவில தெலுங்கும் ஆங்கிலமும், கர்நாடகாவில கன்னடமும் ஆங்கிலமும், கேரளாவில மலையாளமும் ஆங்கிலமும், டெல்லிக்கு போனால் தமிழும் ஆங்கிலமும் நிலை வந்திருக்குன்னா அதை உண்டு செய்வதற்கு அறிஞர் அண்ணா. அவர் சொன்ன இருமொழி கொள்கை தான் இன்னைக்கு இந்தியாவுடைய அடையாளமா இருக்கு. அவர் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பெயர் வச்சதுதான் இன்னைக்கு உலகத்துக்கே அடையாளமா இருக்கு. அத்தகைய பெருந்தகை அண்ணா அவர்கள் தமிழ் சமூகத்துல மிக முக்கியமான ஒண்ணு. இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் தோல்ல துண்டு போடுவாங்க. இது பாக்குற பொதுமக்களுக்கு என்ன, எப்ப பார்த்தாலும் மேடையில தோல்ல துண்டு போட்டுட்டே இருக்காங்களே, அவர்களே அவர்களே அப்படின்னு சொல்றாங்களேன்னு உங்களுக்கு கொஞ்சம் சங்கடமா கூட இருக்கலாம். அரசியல்வாதினாலே துண்டு போட்டுட்டு அவர்களே அவர்களேன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்பு சாதாரண சாமானிய வீட்டு பிள்ளைகள் மேடையில ஏற முடியாது. ஒண்ணு பெரிய பணக்காரர்கள், நிலக்கிழாரா அவங்க மட்டுமே அரசியல் இருந்தபோது சாமானிய வீட்டு பிள்ளைகளை மேடைக்கு ஏத்தி தம்பி தம்பி தலைமையேற்கவான்னு கூப்பிட்டாரு. அதோட நிக்காம டே ராமசாமி, டே குப்புசாமின்னு கூப்பிட்ட அந்த காலத்துல ராமசாமி அவர்களே, குப்புசாமி அவர்களே என்று அவர்களே என்று பேர் சொல்லி அழைக்க வச்சாரு. இடுப்புல கட்டின துண்டை தோல்ல போட்டு கருவமா இந்த பட்டாடையை பொன்னாடையாக உடுத்துக்கிறங்கிற ஒரு சமூக நீதி தத்துவத்தை இந்த மண்ணுக்குள்ள கொண்டு வந்து பேரறிஞர் அண்ணா. இன்னும் மிக முக்கியமானது, இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் அரிசி சோறு சாத்தியமா இருக்கு. இதே பக்கத்துல கேரளால அரிசி சோறு இன்னைக்கு பெரிய ஒரு கற்பனை கெட்டாத பொருளா தான் இருக்கு. ஆனா நம்ம ஊர்ல ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் மன்னர்கள்லாம் ஆண்ட காலத்துல யானை கட்டி போரடித்தோம், குதிரை கட்டி போரடித்தோம்னு பல்வேறு கதைகளை கேட்டிருப்போம். ஆனா பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வருகிற போது பஞ்சம், பட்டினி, ஒருபடி அரிசிக்கு நமக்கு வழி இல்லாம இருந்தோம். என்ன சொல்லப்போனா தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, ரம்ஜானுக்கு, கிறிஸ்துமஸ்க்குன்னு பண்டிகை காலங்கள் மட்டும்தான் அரிசி நமக்கு கிடைச்சது. அந்த பெருந்தகை ஆட்சிக்கு வந்த போது மக்களிடம் ஒரு வாக்குறுதி கொடுத்தார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் ஒரு படி ரூபாய்க்கு நிச்சயம், 3 படி லட்சியம் சொன்னாரு. அன்னைக்கு அரிசியை எல்லாருக்கும் உணவாக்கி இன்னைக்கு அரிசி பொருள், அரிசி உணவு ஒரு பஞ்சம் இல்லாம எல்லாம் கிடைக்குதுன்னா அதுக்கு அண்ணாங்கிற பெருந்தகை தான். சமூக நீதி தளத்துல, வேலை வாய்ப்புல, ஆங்கில மொழியை கத்துக்கிறதுல, கல்வியை கொடுத்துக்கிறதுல, சுயமரியாதைய தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு வச்சதுல, உணவு பஞ்சத்தை நீக்கியத அண்ணா என்கிற பெருந்தகை மிகப்பெரிய பங்கு வைத்தார். அவருடைய நினைவு நாள் தான் இந்த நாள். பேரறிஞர் அண்ணாவை கொண்டாடுவது என்பது தமிழை, தமிழ்நாட்டை, ஏன் இந்தியாவை கொண்டாடுவதற்கு சமம். அந்த அண்ணாவுடைய நினைவை போற்றுவோம்.
நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம என்ன மாதிரியான ஒரு அவரை பத்தின ஒரு விழிப்புணர்வு சொல்லலாம்?
அண்ணாவை பத்தி நீங்க ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் லீடர் நினைக்கிறாங்க. அவர் not only political leader, சோசியாலஜிக்கு சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியவர். தன்னுடைய வாழ்நாளில் கிடைக்கிற எல்லா சமயங்களிலும் புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தார். மிகப்பெரிய திரை வசனகர்த்தாக இருந்தார். இன்னைக்கு தமிழ் சினிமான்னு ஒண்ணு நம்ம பார்க்க இன்னைக்கு வட இந்தியாவில, உத்தரப்பிரதேசல, பீகார்ல, இல்ல மத்திய பிரதேசம் சூப்பர் ஸ்டார் யாராவது சொல்ல முடியுமா உங்களுக்கு? வட இந்தியாவில கூடிய ஊபி, மாப்பி, இது எல்லா ஊருக்கும் ஒரே சூப்பர் ஸ்டார் ஷாருக் கான், சல்மான் கான் மும்பையில் இருப்பாங்க. ஆனா தமிழ் சினிமான்னு ஒண்ணு இங்க இருக்குன்னா, தமிழ் சினிமா மீது ஹிந்தி வந்தபோது அதை தடுத்து தமிழ் சினிமாவை மீட்டெடுத்தவர்ல பேரறிஞர் அண்ணா முக்கிய பங்கு வகித்தார். திரைக்கவர்ச்சியில் இருக்கிற பல பேருக்கு நான் சொல்ல விரும்புவது, இன்னைக்கு நம்ம ஊர்ல பிறந்த நடிகர்கள் 200 கோடி 300 கோடி சம்பளம் வாங்குறாங்கன்னா, அன்னைக்கு அண்ணான்னு ஒருத்தர் வந்து தமிழ் சினிமாவை மீட்காட்டா இந்த சினிமாவும் இந்தி மயமா இருக்கும். இங்கேயும் ஷாருக் கான், சல்மான் கான் தான் தலைவர்களாக மாறியிருப்பாங்க. அதுக்கு மாறா உள்ளூர்ல பிறந்தவர்கள் இங்க இன்னைக்கு வந்து பெரிய நடிகர்களா மாறியிருக்காங்கன்னா அண்ணாவுடைய தமிழ் பற்றும் தமிழ் சினிமாவை அண்ணாவை மீட்டதுன்னா வெறும் சினிமா மட்டும் இல்ல, இன்னைக்கு படிக்கிற நீங்க புத்தகத்தை ஒரு ஆங்கில புத்தகத்தை படிக்கிறீங்கன்னா இந்த மொழி இங்க இருக்குன்னா அன்னை தமிழோடு அது ஆங்கிலத்துக்கு காரணம் அண்ணா தான். அவரை நாம் படிப்பது அவருடைய தனி மனித அந்த டிசிப்ளின், ஒழுக்க கட்டுப்பாடோடு வாழ்ந்தது. எல்லோருக்கும் முன்னுதாரணம் அண்ணா இருந்தாரு. அவரை தொடர்ந்து வாசிக்கிறதா இளைஞர்களுக்கு நான் சொல்கிற முக்கியமான கருத்தா இருக்கு.
இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வந்து நம்ம நிலைப்பாடுகள் எப்படி இருக்கு? புதுசு புதுசாக கட்சிகளை வர்றாங்க, எந்த மாதிரியான நிலைப்பாடு இருக்கு? மக்கள் மத்தியில் எந்த மாதிரியான நம்ம மேல ஒரு அபிப்பிராயம் இருக்கு?
இந்தியாவை பொறுத்தவரை இன்னைக்கு தென்னிந்தியாவை பார்த்து அரசியல் கத்துக்கிறது. மரியாதைக்குரிய காங்கிரஸ் பெரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பாஜக நோக்கி சொல்கிற போது, நீங்க எங்க வேணாலும் வெல்லலாம், ஒருபோதும் எப்போதும் நீங்க தமிழ்நாட்டை வெல்ல முடியாது சொன்னார். அதற்கு காரணம் தந்தை பெரியார் வைத்த சமூக நீதி விதி, பேரறிஞர் அண்ணாவுடைய அரசியல் தத்துவம், தலைவர் கலைஞர்களுடைய சமூக நீதி தத்துவம். அந்த வழி நின்று இன்னைக்கு இந்தியாவிலே சூப்பர் ஸ்டேட்டா பெருமரியாதைக்குரிய நமது முதலமைச்சர் எங்க தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி என்பது ஒரு மகளிருக்கான ஆட்சியா, மகளிர் வேலைக்கு செல்கிற ஆட்சியா, மகளிர் மாண்பு ஆட்சியா, அரசு வருமானத்துல ஒரு 5000 ரூபாயை குடும்பத்துக்கு போய் மாதம் கொடுத்து விட முடியும் என்ற நம்பிக்கையில பல சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீம்களை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டங்களை நான் எங்களை எதிர்க்கிற பாஜக இருக்கிற மாநிலங்கள் கூட இந்த ஃப்ரீ பஸ்ங்கிறத, மாதம் 1000 ரூபாங்கிறத, மாணவர்களுக்கு 1000 ரூபாங்கிற திட்டத்தை, கல்வி எல்லாருக்கும் சமநிலைப்படுத்தணும். இங்க நிறைய பாஜக இருக்கிற மாநிலங்களே எங்களை பார்த்து காப்பி பண்ற நிலைக்கு வந்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் ஸ்கூல் எஜுகேஷன், காலேஜ் எஜுகேஷன், மொழி உணர்வுல, இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்ல, தனி மனித வருமானத்துல இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. நான் முன்னரே சொன்னது போல் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு அண்டை நாடுகளோடு போட்டி இருக்கிறது, அண்டை நாடு கனவு இருக்கிறது. இந்தியாவில் எந்த மாநிலம் எங்களுக்கு போட்டி இல்லை. அப்படி நிலை இந்த 5 ஆண்டு காலத்துல மாண்புமிகு முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உண்டு செய்திருக்கிறார். அந்த அரசியல் தனித்துவமான அரசியல். இங்க பல்வேறு கட்சி போட்டிக்கு இருக்கலாம், ஆனா தலைவர்னா MK Stalin தான் எங்க நிலை இருக்கிறது. அது மக்கள் மத்தியில மிகப்பெரிய பாராட்டாகவும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி மலரும்னு அவங்களுக்கு பெரிய நம்பிக்கை வந்திருக்கு. அதுக்கு நாங்கள் கலை வேலை செய்யறோம். இங்க கோயம்புத்தூர் பொறுத்தவரை 10 தொகுதிகளை இழந்தோம். 10 தொகுதி இழந்தாலும் இங்க மரியாதைக்குரிய நமது முதலமைச்சர் வந்து சொன்னார், வாக்களிக்காத மக்களுக்கும் சேர்த்து வேலை செய்ய வேண்டும் என்றுதான் திட்டங்களை திட்டினார். கொரோனா எங்க பேரிடர் வந்தபோது சென்னைக்கு அடுத்து முதல் கோயம்புத்தூருக்கு வந்து இங்க ESI ஹாஸ்பிட்டலுக்குள்ள போய் அந்த மருத்துவ அணிகலங்களை உள்ள அமைச்சிட்டு நான் கோயம்புத்தூருக்கு செய்யறதுக்கு காத்திருக்கின்றாரு. இன்னைக்கு இங்க தமிழ்நாட்டிலே பெரிய மேம்பாலத்தை கொண்டு வந்திருக்கிறார், பெரியார் அறிவு நூலகத்தை கொண்டு வந்திருக்கிறார், ஒரு மிகப்பெரிய பார்க்கை கொண்டு வந்திருக்காங்க, சுத்தி சாலைகள், கார்பரேஷன் கூடிய 3 குடிநீர் திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் அடுத்த கட்ட வளர்ச்சி கொண்டு போய் இண்டஸ்ட்ரியல் பர்பஸ், டெக்ஸ்டைல் பர்பஸ், தங்க நகை பூங்கான்னு கோயம்புத்தூர் அடுத்த கட்டத்துக்கு சுற்றுலாவும் தொழிலாகவும் உயர்த்தி நிற்கிறாங்கன்னா வாக்களிக்காத மக்களுக்கு சேர்ந்து உழைப்புன்னு சொன்னாரு. ஆனா நரேந்திர மோடி அவர்கள் இங்க வந்து சொல்றாரு, நீங்க இரட்டை இன்ஜின் சர்க்காருக்கு ஓட்டு போட்டாதான் தமிழ்நாடு நல்லா இருக்குங்கிறாரு. ஓட்டு போட்டாதான் நல்லா இருக்குன்னு சொல்ற நரேந்திர மோடி எங்க, ஓட்டு போடாட்டாலும் உங்களுக்காக நான் ஆளுவேன்னு சொல்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எங்கிற மக்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த முறை கோவை 10க்கு 10ஐயும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அளிக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.